போட்ட முத்து ஓடு ஓடு பாதத்திலே ஓட்ட
போட்ட முத்தே, போட்ட முத்தே,
அவ பத்திரகாளி இறக்கிடுவா.
பாதத்தில போட்ட முத்தே, பாதத்தில போட்ட முத்தே, பத்திரகாளி இருக்கிறாளே.
ஆமா ஆமையா. இந்த பகவான் மீது போட்ட முத்து உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு முத்து கூட பாக்கி இல்லாம என் தாயான ஈராத்துக்காரி இருக்கன்குடி மாரியானவ அப்படியே இறக்கினால் கொட்டாம்பட்டியில வாங்கிட்டா.
அமையா முத்துக்களை ஆமா சரி ஆமா வாங்கிட்ட.
அத்தான் பகவானே, நாங்க போயிட்டு வரட்டுமா?
ஆமா போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வரட்டுமா?
வரட்டுவா? அப்படியா?
நேரம் ஆயிருச்சு, நேரம் வண்டி எடுங்க போவோம் கோயில்பட்டிக்கு.
சரி. ஆ
ஆகையினாலே என்று அங்க இருக்கக்கூடிய பகவான் என்ன சொல்கின்றார்?
ஆமா சரி. ஏ என்ன?
அம்மா மாரியம்மா, இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த முத்துக்களை என்ன செய்யணும்?
ஆமா ஆமா என்ன செய்யணும்?
பூலோகத்துக்கு பத்திரமா கொண்டு போகணும் தாயி, தாங்கவே தாங்காது என்று அப்பதான் பகவான் நினைக்காரு.
பூலோகம் தாங்குமா? இந்த ஈசனே தாங்கலையே அப்படின்னு ஆமா
இந்த காளியம்மா நம்ம பேச்சை கேட்கவே மாட்டா.
சரி.
உடனே என்ன செய்யலாம்?
என்னைக்குமே ஒரு கணக்கோடு தான் இருப்பா.
அவள் ஆகையினாலே மாய கண்ணனை வரவழைத்தார்.
சரி. ஆமா.
மாய கண்ணனானவன் என்ன செய்கின்றார்?
சரி.
இந்த காளியம்மா அட்டகாளி பெண்கள் 8 பேரும் வரக்கூடிய வேளையிலே அப்படியே அடைமழையை விடுகின்றார்.
வேலையிலே பேயாமலை பெருமழை பெய்கிறது.
பெருமழை பெய்து கொட்டாம்பட்டி நனைஞ்சு போச்சு.
சரி. ஆமா.
பார்த்தா மாரியம்மா என்ன நினைக்கா?
எட்டு பட்டி முத்து நனைஞ்சு போச்சு. சரி.
அடியே தங்கச்சி, ஏ சரமாரி, ஏ முத்துமாரி, ஏ சந்தனமாரி, என்னடி என்னடி சொல்லுடி?
ஆமா. எக்கா எக்கா எக்கா, அந்தா ஒரு ஓலை குடிசை தெரியுது பாருக்க.
ஆமடி ஆமடி.
ஆமா.
ஆமா.
அங்க போய் என்னன்னு பார்ப்போம், அந்த முத்துக்கு வழி கிடைக்கான்னு.
ஆ குடிசை மட்டுமா அடி இருக்கு?
ஆமா.
அங்க ஏதோ ஒரு பாட்டி இருக்கிற மாதிரி தெரியுது அடி.
அப்படியா? தந்தட்டி ஓட்டிருக்க.
அதானே தண்டட்டி மினுங்குதோ?
ஏ பாட்டி.
இங்கிருந்து பார்த்தா தண்டட்டிலாம் தெரியுது.
ஆமா. ஏ பாட்டி.
என்னடி?
என்னம்மா 8 பேரும் என்ன நனைஞ்சு போய் வந்திருக்கீங்களே என்ன?
ஆமா பாட்டி.
இந்த சரி நனைஞ்சு போய் வந்திருக்கீங்களே.
ஆ பெய்யாத மழை பெருமழை பெஞ்சது, இப்படி நனைஞ்சு போய் வந்திருக்கேன் பாட்டி.
ஆ சரி.
எங்கள் சேலையெல்லாம் கொஞ்சம் மாற்றணும்.
அப்படியா?
ஆமா.
சரி.
உள்ள வரட்டுமா பாட்டி என்று காளியர்களை கரை கண்ட அங்கே இருக்கக்கூடிய கண்ணபிரான் உள்ளே அழைத்தார்.
வாங்க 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 பிள்ளைகளா, வாங்க பிள்ளைகளா. சரி. ஆமா.
அப்பதான் என்ன செய்கிறாரு?
அந்த அம்மா கெட்னம்மா கிழவி.
ஆ கிட்னமா கிளவி, கிருஷ்ண கிட்னமா கிளவி ஆயிட்டாரு.
அந்த அம்மா பேரு கிட்னம்மா கிழவி. ஆமா. சரி. ஆமா.
ஆகையினாலே இந்த முத்துக்களை வறுத்து கொடுக்கணும் என்று எண்ணம் கொண்ட அங்கே இருக்கக்கூடிய கண்ணபிரான் என்ன செய்கிறாரு?
ஆமா. என்ன என்ன பண்ணுகிறார்?
காளியம்மா மேலே அப்படி மூதேவியை ஏவிடுகின்றார்.
சரி.
என்ன ஆகிறாங்க?
ஆமா.
அட்டகாளி பெண்கள் 8 பேருக்கும் தூக்கம் வந்துருச்சு.
சரி. தூக்கம் வந்துருச்சு.
இந்த படுத்து கிடக்காங்களே ஆத்துக்குள்ள, அது மாதிரி அட்டகாளி பெண்கள் 8 பேரும் அப்படியே கண்ணை அசர்றாங்க.
ஆமா. ஆமா. அசந்து தூங்க போறாங்க.
ரொம்ப சொக்குதே.
கண்டிப்பா.
ஆமா, நேரம் ஆயிருச்சுல்ல
அப்ப அப்ப வரட்டோட்டை தூக்கி வச்சு இதை வறுத்துற வேண்டிதான்.
என்று வரையோட்டை எடுத்தார்.
ஆமா.
அதாவது கொட்டாம்பட்டியில் இருக்கக்கூடிய முத்துக்களை அப்படியே வரையோட்டில் போடுறாரு.
சரி.
அப்படியே முத்துக்களை எப்படி அழகாக வறுக்காரு தெரியுமா?
வரட்டட்டி வரட்டட்டி மறக்கார்.
அவர் ஆளாக்கு முத்து போல அழகு முத்தை வறுத்தெடுத்தார்.
ஏ ஆளாக்கு முத்துக்களை அருகடனே வறுத்தெடுத்தார்.
அவர் உலக்கு நல்ல முத்து போல உத்தமனார் வறுத்தெடுத்தார்.
ஏ உலக்கு நல்ல முத்து போல உத்தமனார் வறுத்தெடுத்தார்.
அவர் புளிய நல்ல முத்து போல பொலு பொலுவென்று வறுத்தெடுத்தார்.
புளிய நல்ல முத்து போல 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 பென வறுத்தெடுத்தார்.
அவர் வேப்ப நல்ல முத்து போல் பகவான் வேப்ப நல்ல முத்து
முத்து போலே
நல்ல விதமாக வறுத்தெடுத்தார்.
வேப்ப நல்ல முத்து போலே
ஆமராசா,
முத்து போலே விதவிதமா வறுத்தெடுத்தா.
அப்படியே முத்துக்களை ஒன்றாக வறுத்தெடுக்கின்றார்.
ஆமா
அதில் தான் 21 வகையான முத்திலே ஒரு அரை முத்து மட்டும் தெரிச்சு இதோ இருக்காளே ஆத்துக்குள்ளே இந்த ஆயான ஈராத்துக்காரி இருக்கக்கூடிய மாரி மாரியின் மேலே விழுந்தது.
ஆமா, ஒரு அரைமுத்து பூமியில விழுந்துருச்சு. சரி.
அப்படியே மஞ்சள் நிறமாக இருக்கக்கூடிய மாரியானவள் அப்படியே அவளுடைய முகமானது உடலெல்லாம் கருமை நிறமாக மாறியது.
ஆமா. சரி, கருமை நிறமா மாறுது.
அப்படியே கண் விழித்து பார்த்தாள் மாரியம்மா.
ஆமா.
என்ன சொல்றா?
என்ன என்ன?
அப்பத்தான் கண்ணன் சொல்றாரு, அம்மா தங்கச்சி மாரி, நீ மாறி ஒரு பிறவி எடுத்த காரணத்தினாலே இப்படி உருமாறி கருமாரி வந்ததாலே இன்று முதல் உன்னுடைய பெயர் கருமாரி என்று.
சரி. ஆமா. ஆமா. ஆமா ஐயா, கருமாரி சரி.
கண்ணனுக்கோ என்னது இருக்கும்?
ஆமா.
அது எதில் படுத்திருப்பாரு?
எங்க பாம்பனையில் படுத்திருப்பார்?
பாம்பனையில் பள்ளி கொண்டிருப்பார் அல்லவா?
ஆமா.
ஆகையினாலே 5 தரை நாகத்தை அப்படியே குடையாக கொடுக்கின்றார்.
சரி. ஆமா.
அது மட்டும் அல்லதாயி, இந்த 20 வகையான முத்து இருக்கு பார்த்தியா?
சரி. ஆமா.
இந்த முத்தை நீங்கள் பூலோகத்துக்கு போகிறீங்கல்ல, எந்த வீட்டில்னாலும் நீங்கள் போட்டு விளையாடலாம்.
ஆ. சரி. ஆமா.
அதாவது அம்மா விளையாண்ட வீடு பால் போல பொங்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இந்த அரை முத்து தெரிச்சு உன் மேலே விழுந்தது பார்த்தியா?
சரி.
இந்த முத்து தான் ஒத்த முத்துன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இது யார் மேலே போடணும்?
யார் யார் மேல?
விதி முடிந்தவனுடைய தலையில் தான் தாய் போடணும் என்று முத்துக்களின் விவரத்தை அங்கே இருக்கக்கூடிய முகுந்தனானவர் சொல்லிட்டார்.
சரி ஆமா. சரி.
ஆகட்டும் என்று சம்மதித்து அத்தனை வரங்களை வாங்கி கொண்டு தாயான மாரியம்மா, காளியம்மா, அட்டகாளி பெண்கள் 8 பேரும் அப்படியே அங்கிருந்து பயணமாக எங்கு வருகிறார் தெரியுமா?
ஆமா. 8 பேரும் எங்க எங்க வருகிற?
அந்த கைலாசம் தான் கடந்து கட்டழகி 8 பேரும் அவ வாராளே வாராள், அவ மொய்ப்பாரா மைப்பார்
8 பேரோ ஆரே ஆரே
பேரு நல்லால் ஒரு சூரைய அவ வாராளே பூலோகம், அவ வடக்கிலே வடகாசி, அவ வடக்கே ஒரு வடகா, அவ காசி நகர் வந்திடுவா.
ஆரே வடகாசே வடக்கு நல்ல வடகாசே, வடக்கு நல்ல வடகாசே, காசி நகர் வந்த ஹரங்கா.
போடு போடு. எங்கு வருகின்றாள் அட்டகாளி பெண்கள் 8 பேரும்?
எங்கு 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 வருகிறார்?
பூலோகத்தில் எங்கு வருகின்றார்கள்? வடக்கே இருக்கக்கூடிய வடகாசி மாநகரத்துக்கு வருகின்றார்கள்.
காசிமா நகரத்திலே வந்து இறங்குகிறார்.
காசி மாநகரத்துக்கு தான் எல்லா தெய்வமும் வருமா?
ஆமா.
அங்க யார் இருக்கின்றார்?
யார் யார் இருக்க?
காசி விஸ்வநாதரையும் விசாலாட்சியும் அப்படியே வணங்கினார்கள்.
ஆமா ஐயா.
அப்ப என்ன நடக்கு?
என்ன?
அந்த காசிமா நகரத்திலே தேரோடும் திருவிழா நடந்து கொண்டிருக்கின்றது.
நடக்கு, தேரோடும் திருவிழா நடக்கு. ரைட்டு. அம்மாளுக்கு மடிப்பிச்சது.
சரி.
ஆமா.
ஆகையினாலே என்ன செய்கின்றார்கள்?
சரி, தேரோடும் திருவிழா
ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் யாருமே கண்டுக்கிடல.
கண்டுக்கல.
நம்ம மாரியாத்தாளுக்கு நடக்கல, இதே மாதிரி பெரும் கொடை திருவிழா நடக்கு.
ஆமா.
இப்போ யாருமே நம்மளை கண்டுக்கிட மாட்டிக்காங்களே என்று பார்த்தால் தாயான இருக்கன்குடி மாரியானவா என்ன நினைக்கின்றா?
சரி. ஆமா. ஆமா. என்ன நினைக்கிறேன்?
கையில இருக்கக்கூடிய முத்தை அப்படியே எடுத்து ஒவ்வொரு வீடாக அப்படியே அள்ளி அள்ளி ஏவுகின்றார்.
ஆமா.
ஒரு வீட்டில் பார்த்தா காய்ச்சல், ஒரு வீட்டில் சொறி சிரங்கு, காமாலை வருகின்றது, காலரா பேதி, இப்படி இருக்கக்கூடிய ஒரு வீடு பாக்கி இல்லாமல் எல்லா வீட்லேயும் அம்மா விளாண்டுருக்கா.
சரி. ஆமா. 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 21 வகையான நோய் இருக்கு.
பார்த்தார்கள் இங்கே இருக்கக்கூடிய பெரியவங்க.
சரி.
அந்த காலத்தெல்லாம் ஒரு ஊருக்கு நோய் வந்ததுன்னா என்ன செய்வாங்களா?
என்ன என்ன செய்வாங்க?
அந்த காலத்தில் ஆஸ்பத்திரி கீஸ்பத்திரிலாம் கிடையாதுயா.
ஆஸ்பத்திரியிலும் கிடையாது, மருத்துவமனையும் இல்லை.
ஆமாம், எதுவுமே இல்லை.
ஆமா.
என்ன செய்வாங்க?
என்ன செய்வாங்க?
அதாவது பெரியவர் கோடாங்கியை வரவழைத்து குறிவார்ப்பார்களாம்.
ஆமா. குறி விளக்கணும்.
அங்கே யார் கோடாங்கியா வர்றா?
யார் வர?
காசிமா நேரத்தில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதரே என்ன செய்கின்றார்?
விஸ்வநாதேஸ்வரர் எப்படி வராரு?
இப்படி அழகாக ஒரு சைடு கொண்ட போட்டாரு.
ஜடாமுடி தரித்து கையில் உடுக்கோட வராரு.
ஆமா, சித்தடுக்கை கையிடத்தை எப்படி அடிக்காரு?
எப்படி எப்படி?
ஏ அப்பா காசிமா நகரத்து பெரியோர்களே, உங்க ஊருக்கு பொல்லாத நோயெல்லாம் எதுவுமே வரல.
ஆமா. வல்ல.
அட்டகாளி பெண்கள் 8 பேரும் உங்க இடத்துல நிலையம் வாங்குவதற்காக வந்திருக்காங்க.
ஆமையா.
அவர்களுடைய வரவை யாருமே கண்டுக்கிடல. பார்த்தியா?
கண்டுக்கடலை.
அவங்க செஞ்ச சித்து விளையாட்டு தான் இது.
வந்த செய்தி அறியணுங்காக வேண்டி.
ஆகையினாலே அவங்களுக்கு என்ன செய்யணும் தெரியுமா?
எப்படி?
இந்த வடகாசி மாநகரத்திலே எட்டாத பீடமிட்டு ஏணி வைத்து மாலை சாற்றி உச்சியிலே கும்பகலசம் வைத்து அவர்களுக்கு நிலையம் என்று போட்டு கொடுக்க வேண்டும்.
நகரத்திலே ஆமையா. ஆமையா. சரி.
எப்படி நிலையம் போடணும் தெரியுமா?
எப்படி எப்படி?
எட்டாத பீடம் போட்டு
பீடம் போட்டு
ஏணி வைத்து மாலை சாற்றி,
எட்டாத பீடம் போட்டு ஏணி வைத்து மாலை சாற்றி
பீடம் போட்டு அங்கே கம்மங்கஞ்சி கரையில் வைத்து காளி என்று நிலையம் போட்டு துள்ளு மாவு பானக்காரம் துணிவுடனே படைக்க வேணும்.
அனக்காரோ அழகனோ
அந்த வடகாசி நிலையம் என்று, அத வடகாசி அம்மன் என்று
அழகமதே
நிலையம் அது கொடுக்க வேண்டும்.
ஏ வடகாசே நகரினிலே, வடகாசே நகரினிலே நிலையமாது கொடுத்தனரே.
போடு போடு. எட்டாத பீடமிட்டு ஏணி வைத்து மாலை சாற்றி உச்சியிலே கலசம் வைத்து, அதாவது எட்டாத பீடம் ஏணி வைத்த மாலை என்று சொன்னால் யாருக்கு?
ஆமா ஆமையா. ஆமா. யாருக்கு?
அப்பனான மாயாண்டி சுடலை மாடனுக்குத்தான்.
சுடலை ஈசனுக்கு தான் அத்தா பெரியது.
ஆனால் அதற்கு முன்னாடியே யார் வாங்கியிருக்கா?
ஆமா. யாரு அம்மா வாங்கியிருக்கா?
என் தாயான வடக்கு வாசல் செல்வி.
சரி.
அப்படி வாங்கியிருக்கும் போது என் அப்பனான மாயாண்டி சுடலை தெய்வம் அவர் எப்படி வருகின்றார் தெரியுமா?
ஆமையா. ஆமையா. எப்படி எப்படி வருகிறார்?
ஈசனோட பாலகனே ஏ சுடலையா,
ஏ சுடல ஐயா, ஏ எங்கே சுடல மாடா,
ஏ எங்க சுடலமாடா, நீ எங்களோட சத்தம் கேட்டு எழுந்து ஓடி வாயா.
ஈசனோட பாலகான ஏ சுடல ஐயா, ஏ எங்களோட சத்தம் கேட்டு எழுந்து ஓடி வாயா.
கொலை ஓடுங்க மாயாண்டி வரட்டும். ஏ எங்க சுடலமாடா, உனக்கு சட்டி சோறு முட்டலும்பு ஏ சுடல ராசா,
ஏ ஏடிய சுடல கண்ணு, ஏ ஒடிய சுடல மாடா,
ஏ ஓடியா சுடல தங்கம், நாங்க சமயத்தில வைத்திடுவோம் ஏ சுடல கண்ணு.
ஏ சட்டியில சோறு போட்டு ஏ சுடல கண்ணு,
ஏ ஏ ஒடியா சுடல தங்கம்,
ஏ சீக்கிரமா வரணும் ஐயா ஒடிய சுடல மாடா.
அவ மையானம் போவானா மாண்ட பிணம் திம்பானா.
ஏ மையானா போவானா மாண்டவானா தென்னாடா,
ஓடியா மாயாண்டி, அவன் வாரானே வாரானே மாயாண்டி சுடல தெய்வம்.
ஏ ஓடி அரா ஓடி அரா மாயாண்டே சுடல ஐயா,
ஓடியார் ஐயா, நீயாவது வாயா. போடுங்கம்மா ஒரு குலவ மாயாண்டி சுடலைக்குத்தான்.
ஏ ஓடுங்க அம்மா ஒரு கொலவ மாயாண்டே சுடலைக்குத்தான்.
ஏ சுடல மாயாண்டி, அவ பேச்சு பெற்ற திருமகந்தான் பேயாண்டி சுடல தெய்வம்.
ஏ பேச்சு பெற்ற திருமகன் தான் பேயாண்டே சுடல தெய்வம்.
அவ ஆடுதானா பாடுதானா, அவ ஆதாளி போட்டுதானா.
ஆடுவாள பாடுவாளா ஆயே, போடுங்க அம்மா ஒரு கொலவே, ஏ பொன்னாலே மணி கொலவே, ஏ வேம்படிய காத்தவாட, ஏ வேண்டமல்ல சுடல மாடு, ஏ ஹைகோர்ட்டு சாட்சி சொன்ன, ஏ அரும மங்கள சுடல தெய்வம்.
இம்மா போடுங்கம்மா ஒரு கோலவ, இம்மா பொன்னான மணி கோலவ. அவ வேம்படி காத்த வந்தா, அவ மேன்மையுள்ள சுடல மாட. அவ ஐகோட்டு சாட்சி சொன்ன, அவ அருக மங்கள சுடல தெய்வம். அவ ஆடி வாரா பாடி வாரா ஏ சுடல, அவ ஆதாளி போட்டு வாரா.
ஆ வாடு வாட பாடு வாரா, ஏ ஆதாளி போட்டு வாரா, ஏ போடுங்க அம்மா ஒரு கொலவே, ஏ பேச்சு மாட்டம் பேயாண்டு, ஏ பேயாண்டே மாயாண்டே, ஏ பேய்களுக்கு விருந்தளிப்பா, ஏ மையான கொள்ளையில,
ஏமா போடுங்கம்மா ஒரு கோல, அவ பேச்சு பெற்ற பாலகந்தா. ஏ பேயாண்டி மாயாண்டி, அவ பேய்களுக்கு செல்வம் தாண்டி. உனக்கு மையான கொள்ளையில சொடல மாண்ட பேணோ வேகுதப்பா.
ஏ சுடுகாட்டு கரையடியில, ஏ சுட்ட பேலம் வேகுதையா, ஏ வாராரே வாராரே, ஏ ஐயானே சுடல தெய்வம், ஏ ஆதாளி போட்டு வாரா, ஏ அழகுடனே சுடல தெய்வம்.
ஏ சொடல ஐயா, ஏ இடுகாடு தலைமதியில. ஏ வாரானே வாரானே, ஏ மையான சுடல தெய்வம். அவ ஆதாளி போட்டு வாரா, அவ அழகுடைய சுடல தெய்வம். ஏ ஆடி வாரம் பாடி வாரம்.
ஏ ஆடுவார பாடுவார.
ஏ ஆதாளி போட்டு வாரம்.
ஏ ஆதாலே போட்டு வார.
ஏ போடுங்கம்மா ஒரு கோலவ.
ஏ போட்டுங்கம்மா ஒரு கொலாவே.
ஏ பொன்னான மணி கோலவ.
ஏ பொன்னான மணி கொலாவே.
அவ சுடல் ஒளிவில் பிறந்த பிள்ளை.
ஏ இருவரு பிறந்த புள்ளு.
ஏ சுடலமாட வாரானே.
ஏ சுடல மாடு வாராரு.
ஏ செஞ்சூடல கிளமதியில உனக்கு செத்த வேணும் வெகுதப்பா.
ஏ செஞ்சோடல கடல மாடு. ஏ செத்த பேன வேகுதையா.
அந்த இடுகாடு தளமதியில ஐயா இறந்த வேணும் வேகுதப்பா.
ஏ இடுகாடு தரமதேலே. ஏ இருந்த பேன வேகுதையா.
அவ மையானம் போவானா.
ஏ மையானம் போவானா.
அவ மாண்ட பேணம் திம்பானா.
ஏ மாண்ட பேனம் தென்பானா.
அவ இடுகாடு போவானா.
ஏ இடுகாடு போவானா.
சுடல இறந்த பேணம் திம்பானா.
ஏ இருந்த பேனம் தென்பானா.
அவ பேய்களுக்கு விருந்தளிப்பா.
ஏ பிறந்த பிள்ளை.
அவ பேயாண்டி மாயாண்டி.
ஏ பேயாண்டி மாயாண்டி.
அவ காக்காட்சி மலைதனியில அந்த கண்ணாடி சோலையில அந்த ஏழு மலங்காவதியில அந்த மாவிசைக்கு பெண்குடைய ஏ மாபூச போடுவான்.
ஏ வேண்டாடு மருந்தேலு. ஏ கண்ணாடி சொல்லையேலு. ஏ இருமதேன காப்பதேலு. ஏ மாவுசேக்கு பெண் கொடி. ஏ அது வார.
தாளம் போடுறான். ஏ போடுங்கம்மா ஒரு கோலவ.
ஏ போட்டுக்காம ஒரு கொலவு.
ஏ பொன்னான மணி கோலவ.
ஏ பொன்னான மணி கொலவு.
அவ ஆடி வாரம் பாடி வாரம்.
ஏ ஆடி வாரம் பாடி வாரம்.
ஏ ஆதாளி போட்டு வாரம்.
ஆதாளி போட்டு வாரம்.
போடுங்கம்மா ஒரு கோலவ.
ஒரு கொலவு.
ஏ ஒரு கோலவ.
ஒரு கொலவு.
நான மணிக்கோலவ.
போடுங்கம்மா ஒரு கொலவு.
ஏ ஒரு கோலவ.
பொன்னானே மணி கொலவே.
இன்னும் அப்பனான மாயாண்டி சுடல.
ஆமையா.
நீ எப்படி ஆடி விளைய ஆடி வருகின்ற தெரியுமா?
எப்படி எப்படி?
உனக்கு மையான கரையதியில ஏ சுடல ஐயா. ஏ ஏ சுடல ராசா.
ஏ சோடல ராசா.
ஏ மாண்ட பீணோ வேகுதையா போ சுடல கண்ணு.
ஆண்டவேன வேகுதையா சுடல கண்ணு.
உனக்கு சட்டி சோறு முட்டலெம்பு ஏ சுடல கண்ணு.
ஏ சட்டி சோறு முட்டை ஏ சுடல கண்ணு.
ஏ ஓடிய சுடல ராசா.
ஏ ஒடிய சுடல ராஜா.
ஏ சமயத்தில வைத்திடுவோம் ஏ சுடல தெய்வம்.
சமயத்தில வைத்திடுவோ ஏ சுடல
உனக்கு எட்டாத பீடம் போட்டு ஏணி வைத்து மாலை சாட்.
ஏ சாடே
ஏ உச்சியில கலச வை
அடே
மாலை தான் சார்.
ஆரே
ஏ அறுத்தறிய ஆறு சாவ் சுடல இழுத்து வெட்ட ஏழுக.
ஆரே அவே
ஏ உச்சியில குல்லா
லாவே
உல்லாச கால்நடை.
அலடையா
அவன் ஆடுதான் பாடுதான். ஏ சுடல ஆதாளி போடு.
பாடுவாரே வாரே
ஏ பேச்சு பெற்ற திருமகன் ஏ பேயாண்டி மாயாண்டி அவ ஐகோற்று சாட்சி சொல் ஏ ஆறுகமங்கல சுடல தெய்வம் ஏ சுடல வாசுட இவ மாரியோட கோட்டைக்குள்ள.
வாரே ஆடே ஐயோ வாசுடலே ஏ சுடலே வா சுடலே, ஏ சுடலே வா சுடலே, ஏ மாரியோட கோட்டை கொள்ளே.
ஏ ஓடி ஐயா, ஏ சுடல ஐயா. அப்பனான மாயாண்டி இப்படி அழகோடு மாரியோடைய கோட்டையிலே அதாளி போட்டு நின்று கொண்டிருக்க போது எங்கு வருகின்றார்கள் அட்டகாளி பெண்கள் 8 பேரும்?
ஆமாம், சரி, ஆமா, எங்க எங்க வருகிறார்?
அங்கு இருக்கக்கூடிய காசி மாநகரத்திலே ஒரு நிலையம் வாங்கி அங்கிருந்து பயணமாக எங்கு வருகின்றார் தெரியுமா?
நிலையம் வாங்கி எங்க எங்க வருகிறார்?
தலங்கள் கண்ட தலங்கள் எல்லாம் தானே தீர்த்தமாடி ஒவ்வொரு இடமாக வருகின்றார்.
சரி, ஆமா, வருகிறார்.
எங்க வரா தெரியுமா?
எப்படி?
அவள் அங்கிருந்து பயணம் ஆகி
மாயே
அடுத்த இடம் ஏகி வாரா.
வாரா
அவ காசி மாநகரம் விட்டு
மனதிலே
கட்டழகி காளி
அழகமா
அவ வாராளே வாரா.
ஆரே
அவ 1008 சிவஸ்தலம்
ஹலோ
108 திருப்பதி அவ வணங்கி வழி பாடு செய்து இங்கே வடக்கே ஒரு விடகாஸ், அங்கே தெற்கே ஒரு தென்காஸ்,
ஹலோ வாரே வாரே ஹரே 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 ஹரே
நடுவில் ஒரு சிவகாசி.
ஹரே
அவ சென்னை மாநகர்கட அவள் செங்கல்பட்டு வழியாக அவ வாராளே மாரியம்.
மனதிலே ராஜாகே மாரியம்மா
அவ மாரியம்மா முன்னட அவ பேச்சியம்மா பின்னட அவ காளியம்மா பின்னட
ஹரே ஹரே பிரம்மசக்தி மாரியம்மா
அவ அட்டகாளி வரும்போது இந்த அடைமழையும் பொழிந்த
எட்டு பேரும் வழிவண்டே
மாரியவள் வரும்போது
ஹரே
மாரிமலை பொழிந்து
வழியாலே
அட்டகாளி 8 பேர்
எட்டு பேரும்
ஏ அட்டகாளி
எட்டு பேரும்
அவ வாராரே மதுரை நகர்.
அட்டகாளி எட்டு பேரும் அட்டகாளி எட்டு பேரும் வாராரே மதுரைக்குத்தான்.
போடு போடு. அட்டகாளி பெண்கள் 8 பேரும் எங்கு வருகின்றார்கள்?
ஆமையா, எங்க எங்க வருகிற?
பூலோகத்திலே தென்னாடு தரிசனம் செல்ல வேண்டும் என்று எண்ணம் கொண்ட தாயான மாரியம்மா இன்னும் இங்கு இருக்கக்கூடிய இந்த மாரியோட கோட்டையில யார் இருக்கா?
சரி, மாரியம்மா, சரி, யார் யார் இருக்கா?
என் தாயான வெயிலுகந்தம்மா, இன்னும் இருக்கக்கூடிய பேச்சியம்மா, காந்தாரி, இன்னும் காவல் தெய்வமான காத்தவராயனையும் இங்கு இருக்கக்கூடிய கருப்புசாமியும் வைரவநாதியும் கைப்பிடித்து எங்கு வருகின்றாள்?
ஆமாம்மா, சரி, சரி. ஆமையா. எப்படி?
அங்க மடப்புரம் வருகின்றாள்.
சரி.
மடப்புறத்திலே மடப்புறத்து காளி என்று ஒரு நிலையம் வாங்கி அங்கிருந்து பயணமாகி அம்மா எங்க பாக்கா?
ஆமையா. ஏன்
எங்கு இருக்கின்றது யாரும் சங்கமமாகக்கூடிய இடம்?
ஆமா.
அதுதான் சாத்தூரின் அருகாமையில் இருக்கக்கூடிய இருகங்கை குடி.
சரி.
அந்த இருகங்கை குடி செல்ல வேண்டும். அந்த இருக்கங்குடி சென்றோம் என்று சொன்னால், அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை கிடையாது.
ஆமையா. ஆமா. சரி.
எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கோம் அவளுக்கு ஆடியிலையும் தையிலையும் பங்குனிலையும் மட்டும்தான் கொடன்னு.
ஆமா. ஆமா.
அம்மாளுக்கு நித்த நித்தம் கொடந்தாயா.
வருஷம் 365 நாளும் கூட தான்.
ஆகையினாலே அங்கே இருக்கக்கூடிய தாயான மாரியம்மா இன்னும் இருக்கக்கூடிய பரிவார தெய்வங்களை அழைத்து கொண்டு எங்கு வருகின்றார்கள் தெரியுமா?
சரி. ஆமாம்மா. சரி. எங்க எங்க வருகிறார்?
இந்த ஈராத்து மத்தியிலே இருக்கன்குடி யானதிலே என் தாயான மாரியம்மா வந்து காவல் தெய்வங்களோடு சிறப்பாக வந்து அமர்ந்தார்.
ஆமையா. ஆமா. ஆமா.
கருப்புசாமி பாட்டு பாட்டு முடிச்சிருங்க. கோட்டை நல்ல திருமதிலாம் கருப்பன் திருமதிலாம் திருமதிலாம் கோபுரமும் உனக்கு கிடுகிடுங்க கிடுகிடுங்க கருப்பா கிடுகிடுங்க.
ஆமா. சரி. ஆமா.
உன்னை கூப்பிட்டு தான் அழைக்கிறனே கருப்பா அழைக்கிறனே,
ஓடியா ஓடியா கருப்பா
நாங்க அழைக்கிறோமே
ஓடியா.
உன் கோயிலுக்கு கருப்பா கேட்கலையா கேட்கலையா கேட்கலையா. கருப்பா எப்படி வராரு?
எப்படி எப்படி வர?
அந்த மலையாள தேசம் விட்டு கருப்பா தேசம் விட்டு தேசம் விட்டு விளையாடி விளையாடி கருப்பா வந்திடையா கருப்பா வந்திடையா.
மலையாளோ தேசம் விட்டு கருப்பா தேசம் விட்டு ஏ தேசம் விட்டு விளையாட வந்திடுவா கருப்பா வந்திடுவா ஏ வந்திடுவா.
உன்னை கூப்பிட்டு தான் அழைக்கிறனே கருப்பா அழைக்கிறனே நான் அழைக்கிறனே உன் கோயிலுக்கு உன் கோயிலுக்கு கருப்பா கேட்கலையோ கருப்பா கேட்கலையோ.
வருந்தி ஒண்ணு அலைக்கிறனே ஏ அலைக்கிறனே ஏ அலைக்கிறனே செல்லுக்கு கேட்கலையோ கருப்பா கேட்கலையோ ஏ கேட்கலையோ.
ஏ கருத்த பாண்டிய உன்னை சொல்லி சொல்லி நான் அழைக்கிறது சரங்கத்துக்கு கேட்கலையோ.
ஓடியா ஓடியா. ஏய்
அம்மா போடுங்கம்மா ஒரு கோலவ தாய்மாரே ஒரு கோலவ அம்மா ஒரு கோலவ அவன் கருப்பசாமி ஐயா கருப்பசாமி ஐயா ஆடி வாரம் போடுங்க ஒரு கோலவ.
ஏ வெள்ள நல்ல குதிரையில கருப்பா குதிரையில ஏ குதிரையில ஏ வேட்டைக்குத்தான் கிளம்பிடுவா கருப்பா கிளம்பிடுவா ஏ கிளம்பிடுவா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஏ அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமினது.
கருப்ப மலையா மலையழக மாமதுர கள்ளழக,
ஓடியா ஓடியா.
மலையா மலையழக மாமதுர கள்ளழக சிலையாக நிற்கிறான் தெய்வமான கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமினது.
ஏ கருப்பசாமி
அருவா மீன் மீனுக்குது எங்க அப்பனுக்கு ஆவேசம் கிட்ட கிட்டங்குது.
ஐயா பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்க வந்தா புள்ள இருக்குது.
பார்க்க பயமா இருக்குது, வந்தா பல்ல புள்ள இருக்குது.
ஏற்கனவே நம்ம கச்சேரி படிச்சுட்டு தான் வில்லுப்பாட்டு ஏறி இருக்கோம்.
ஆமா,
ஏகப்பட்ட கருப்பசாமி ஆட வச்சுட்டோம்.
ஏகப்பட்ட சாமி. இப்போ குழவு போடுங்க குழவு போடுங்கன்னு விடிய விடிய குழவு போட்டிருக்காங்களே.
ஆகையினாலே ஆமாம் குலவை ஓட்டு
இப்போமாவது கொஞ்ச நேரம் நாங்கள் ரெஸ்ட் எடுக்கமே அப்படின்னு.
அதானே. இருந்தாலும் நான் நினச்சிக்கிட்டே தான் வந்தேன்.
ஆமாம், கண்டிப்பா.
4 மணிக்கு நம்மளோட வில்லுப்பாட்டு போட்டிருக்காங்க, எப்படி ஒத்த ஆள் இருக்காதுன்னு நினச்சேன்.
ஆமாம்,
ஆனால் எனக்காக வேண்டி நிறைய பேர் நின்றுக்கிட்டே பார்த்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த ஒரு பாக்கியம் எனக்கு போதும். ஏன்னா முதல் முறையாக பாடுறேன்.
அதாவது இன்னொன்று என்ன தெரியுமா, கூட்டத்தில் வந்து அம்மா வந்து குதிச்சு குதிச்சு ஆடுதா அப்படிம்பாங்க பார்த்தீங்களா?
ஆ ஆமாம்
கூட்டத்தில் வந்து போவா.
சரி.
இன்னொன்று என்ன அப்படின்னா, கூட்டமே இல்லாத இடத்துல அம்மா அப்படியே வந்து திருவீதி உலா வந்து போவா.
ஆ சரி வந்து போவா.
இப்போ டயம் எப்படிப்பட்ட டயம், முகூர்த்தம், அனைத்து தெய்வங்களுமே அப்படி உலா வந்து போவாங்க.
பிரம்ம முகூர்த்தம், அழகான ஒரு நேரம். ஆ உலா வந்து போகக்கூடிய நேரம்.
ஆமாம், சரி, ஆமாம், சரி, ஆமாம் ஆமாம்,
ஆகையினாலே இந்த வில்லிசை நிகழ்ச்சிக்கு அன்பும் ஆதரவும் தந்த இருக்கன்குடி ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் அறநிலையத்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கும், தலைவர், பொருளாளர், செயலாளர், அதாவது கோயிலுடைய வாசனமுள்ள மலரெடுத்து பூஜை செய்யக்கூடிய பூசாரி ஐயா அவர்களுக்கும், அது மட்டுமல்லாமல் இந்த வில்லிசைக்கு எனக்கு உதவியாக இருந்த விளாத்திகுளம் நன்னகரத்தை சார்ந்த அன்பு அண்ணாச்சி மாரியப்பன் அண்ணாச்சி அவர்களுக்கும், அது மட்டுமல்லாமல் கோவில்பட்டியை சார்ந்த அப்பா தர்மராஜ் ஐயா அவர்களுக்கும், மற்றுமுள்ள என்னுடைய சகோதரர்களுக்கும்.
அவர்களுக்கும் ஆமையா பூசாரி அவர்களுக்கும் ஆமையா சரி, ஆமா ஆமா அவர்களுக்கும் சரி அவர்களுக்கும் அவன்
ஏன்னா அவங்க சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, எல்லாரும் போனாலும் நாங்கனாலும் உட்காந்து பார்ப்போம் அப்படின்னு உற்றுதுணையாக இருந்த என்னுடைய அன்பு சகோதரர் பாசமிகு தாமஸ் மற்றும் அவங்களாம் பெரிய பாடகர் உட்கார்ந்துருக்காங்க, தனியாக கச்சேரி வச்சுருக்காங்க கோயில்பட்டியிலே.
ஆமையா சரி, கண்டிப்பா. ஆமா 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 ஆமா, நம்ம தம்பி மருமகன் ஆமா சார், ஆமையா
அதாவது சரமாரி அவருடைய அருள் பெற்ற யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க.
ஆமாம்.
கச்சேரியெல்லாம் இருக்குது.
சரி.
அது மட்டும் இல்லை, அதாவது எங்களோட வில்லுப்பாட்டு உங்கள் ஊருக்கு வேணும்னு சொன்னால் எங்களோட விசிட்டிங் கார்டு இருக்குது.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
வேணும்னா மேடையில் தான் வச்சுருக்கேன், என்கிட்ட வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம். வாங்கிக்கங்க.
சிவராத்திரிக்கு நான் அட்வான்ஸ் வாங்கியாச்சு, முத நாள் வாங்கியாச்சு.
ஆமாம். ஆமையா.
தாத்தா புண்ணியத்தில் தொழில் நல்லா நடந்துக்கிட்டு இருக்கு.
சரி.
நான் தொடர்ந்து 10 வருஷமாக பாடிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம இருக்கக்கூடிய மாரியம்மனுடைய தல வரலாறு, என்னை பெற்றெடுத்த தாயான கோயில்பட்டியை சார்ந்த கலை வளர்மணி ஐயம்மா அவங்க தான் கேசட்டை போட்டிருக்காங்க.
சரி. ஆமாம். ஆமாம். சரி. ஆமாம்.
அவங்க என்ன கேசட்டு போட்டிருக்காங்க?
ஆ.
இந்த டேப் ரெக்கார்டு கேசட்டு.
ஆமாம்.
கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னாடி இன்னும் அம்மா பாடிக்கிட்டு தான் இருக்காங்க.
30 வருஷம் முன்ன கட்டி. ஆமாம்.
இப்போவும் போய் யூடியூப்பில் போய் இருக்கன்குடி மாரியம்மன் வில்லுப்பாட்டுன்னு அடிச்சிங்கன்னா அம்மா அவங்க பாடின ஸ்தல வரலாறு முழு கதை இருக்கும்.
ஆ. ஆமாம். சரி.
பார்ட் 1 பார்ட் 2ன்னு இருக்குது.
ஆமாம்.
அழகாக இருக்கும் கேட்கறதுக்கு.
ஆமையா.
அவங்கள மாதிரிலாம் வில்லுப்பாட்டு எங்களால் பாட முடியாது.
ஆமாம்.
நீ வர்றவங்களும் பாடுவாங்கனாலும் தெரியலை.
ஆமாம்.
ஆகையினாலே
இந்த கலையானது வளர வேண்டும் என்பதற்காக இந்த சிறியவர்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து இந்த கலையை வளர்த்து கொண்டிருக்கிறோம். ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அன்பும் ஆதரவும், அதாவது 10 வருஷ காலமாக நான் வில்லுப்பாட்டு படிச்சிருந்தாலும் இந்த அம்மாவுடைய வாசலில் முதல் முறையாக இன்றைக்கி தான் நான் பாடுறேன்.
சரி. ஆமாம். ஆமையா. ஆ. ஆமாம்.
தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எனக்கு வேணும்.
வேணும். ஆமாம்.
ஆகையினாலே உங்கள் ஊர்லேயும் வில்லுப்பாட்டு வேணும் அப்படின்னு இருந்தால் யூடியூப்பில் போய் ராஜா வில்லிசைன்னு அடிச்சிங்கன்னா என்னுடைய வில்லுப்பாட்டு எல்லாமே வரும்.
சரி. ஆமாம்.
அதில் ஃபோன் நம்பர் இருக்கும், கூப்பிடுங்க.
சரி. ஆமாம். ஆமாம்.
கச்சேரியும் நம்மகிட்ட இருக்குது.
இருக்கு.
அந்த ஐயனார் அண்ணனுடைய கச்சேரி பண்ண பார்த்தீங்களா, அது மாதிரி கச்சேரி இருக்குது.
ஆமாம்.
ஆர்கெஸ்ட்ரா, ஆடல் பாடல், அனைத்து கிராமிய நிகழ்ச்சி இருக்குது.
ஆமாம். இருக்கு.
எதுனாலும் தொடர்பு கொள்ளுங்க.
ஆமையா.
அது மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் போயிட்டு
ஆ. சரி.
கோவில்பட்டி கிராமிய பாடகன் அடிச்சிங்கன்னா அதில் ஒரு பேஜ் வரும், அதில் வீடியோ இருக்கும்.
ஆமாம். சரி. ஆமையா.
ஏகப்பட்ட கலை நிகழ்ச்சிகள் இருக்குது.
சரி.
தொடர்ந்து உங்களோட அன்பும் ஆதரவும் எங்களுக்கு வேணும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூர்ந்து அடுத்தபடியாக சேந்த மரத்தை சார்ந்த
ஆமாம். உள்ளங்களுக்கும் ஆமாம். ஆமாம்.
அண்ணன் பால்ராஜ் அண்ணன் அவர்கள் 100 ரூபாயை 100 லட்சம் 100 கோடியாக வாரி வாரி வழங்கியிருக்கின்றார்கள்.
அவர்கள் ஆமையா.
அவர்களும் அவர்களது குடும்பத்தை சார்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களும் தாயான ஈராத்துக்காரி இருக்கன்குடி மாரியினுடைய அருளும் பொருளும் பெற்று எல்லா செல்வங்களும் பெற்று, அது மட்டும் இல்லாம
ஆமா. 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 ஆமா.
இதுவரைக்கும் என்னுடைய வில்லுப்பாட்டை பார்த்த அனைத்து தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும், அதாவது கண்ணனை நம்மளை காத்து வரக்கூடிய உயர்திரு காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் ஒளிபெருக்கி நியாயத்தார் அவர்களுக்கும் இன்னும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய வில்லிசை குழுவின் சார்பாக நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு தற்காலிகமாக, அதாவது ஒரு கொடைன்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக வாலி பாடணும்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஆமா. ஆமையா. ஆமா. ஐயா அவர்களுக்கும் ஆமையா. ஆமா. தெரிவித்துக் கொண்டு ஆமா. ஆமா.
எத்தனை வில்லுப்பாட்டு வந்தாலும் திறந்தானே ஒரு வில்லுப்பாட்டு வைக்கலாம்.
ஆமா. ஆ.
ஆனால் வில்லு கட்டுனா இந்த வில்லுல வாலி பாடக்கூடாது, அது ஒரு சாஸ்திரம்.
ஆமா.
ஆகையினாலே எனக்கு ரொம்ப ரொம்ப நான் கொடுத்து வச்ச ஆள் இந்த அம்மாவோட வாசல்ல முழுமையாக வாலி பாடக்கூடிய வாய்ப்பு இந்த கோயில்பட்டி ராஜா வில்லிசை குழுக்கு தான் கிடைச்சிருக்கு.
ஆமா. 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 கிடைச்சிருக்கு.
அதுக்கு ரொம்ப நான் பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன்.
ஆமையா.
ஆகையினாலே வாழியப்பல்லாண்டு காலம் வாழியவா வளமை கொளிக்கும் செந்தமிழ்நாடு வாழியப்பல்லாண்டு காலம் வளமை கொழிக்கும் செந்தமிழ்நாடு கதை கேட்ட எல்லோரும் கன்னித்தமிழ் போல் வாழிய வாழிய.
ஆமா. வாழியவே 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 வாழியவே. வாழிய, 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 வாழிய.
மழையும் பொழிந்து மாநிலம் தழைத்து மங்களத்தோடு வாழிய வாழிய.
வாழிய, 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 வாழியவே.
வாழிய, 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 வாழியவே.
வாழிய, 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 வாழியவே.